கைஸ், C I S F, அதாச்சும் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு எலிஜிபிள் தான், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கேடரில் வரும். இதோட பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் வரும். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய இன்னும் government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு ஏப்ரல் வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் இதோட age limit, education qualification limit அதெல்லாம் எந்த டேட்டுக்குள்ளே இருக்கணுன்றதையும் வந்து இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையுமே செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குன்றதையும் வந்து இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லா வேக்கன்சியும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாகவும் போஸ்டிங் வாரியாகவும் டீட்டெயிலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ஒரு ஜோன் வைஸாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சவுத் ஜோனுக்கு வருவோம். லைக் இப்போ ரயில்வேல எப்படி நார்த்து, சவுத்து, வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம எல்லாருமே, அதாச்சும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சவுத் செக்டருக்கு கீழே தான் வரும். ஸோ இங்கே செலக்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். போஸ்டிங்ஸோட டைப் மட்டும் செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் எதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்கன்றதையும் செக் பண்ணிக்கிங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து இங்கே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸஸோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதாச்சும் ஃபீமேல் கேட்டகரியாக இருக்கட்டும், தென் அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதே ஒரு ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்னால் அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா physical efficiency test, physical standard test, documentation trade test, written exam, medical exam, so இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் வந்து ஹையர் பண்ணுவோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ரிட்டனை பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆர் பேஸ்டில் வந்து இருக்கும். அதாச்சும் வந்து இப்போ குரூப் ஃபோரில் எப்படி நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒரு ஆப்ஷன் டிக் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் இருக்குன்றதுனால அதோட ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட் ரேஞ்சு அதெல்லாமே சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி செக் பண்ணிக்கிங்க. ஏஜில் பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். இது இல்லாமல் ஏஜில் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. லைக் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி. அண்ட் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டாக வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. பட் அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஸ்கில் ட்ரேட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸ்கில் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சவுத் செக்டார் இல்லையா, சவுத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா அது எல்லாமே வந்துடும். ஸோ நமக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான். ஓகேங்களா? அண்ட் சிஎஸ்எஃபோட சவுத் ஹெட் ஆஃபீஸே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கூட வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நானுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.